இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப ஆர்டிபிஷியலான தமிழக அரசியல் சார்ந்த நிலையில் ஒரு கேவலமான ஒரு வீடியோவை தான் விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. காரணம், அவருடைய அந்த செயற்கைத்தனம் மட்டுமல்லாமல் தலைவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவதற்கே அவருக்கு தகுதி இழந்து விட்டார் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். விஜய் அவர்களுடைய வீடியோ வந்து முதல்ல ஆர்டிபிஷியல்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப நேச்சுரலாக தானே பேசினாரு, ரொம்ப சோகமா இருந்தாரு. பாவம் டை கூட அடிக்காம நாலஞ்சு வெள்ளை முடி தெரியுற மாதிரி தலையெல்லாம் அப்படியே ப்ராப்பரா வாராம லைட்டா களைஞ்சு விட்ட மாதிரி பேசுறாருன்னு சொல்லலாம். பட் பொதுவாக எப்பவுமே ஒரு ஒரு ஒயிட் ஷர்ட் எல்லாம் மா மாட்டிட்டு ஒரு மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு டை அடிச்சுட்டு மைக்கெல்லாம் மாட்டிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக பேசுவார். இந்த வாட்டி அது சோகமாகவே தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு மைக்கு கூட ப்ராப்பராக இல்லாமல் எக்கோ அடிக்கிற மாதிரி ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில் அப்படியே பாவம் அவருக்கு தொண்டையே கம்முது, அவரால் பேசவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஹெட்செட் போட்டு ஃபுல் வால்யூம் வச்சு கேட்டால் தான் அவர் பேசுறது கேட்குது அப்படின்ற அளவுக்கு சோகமே ததும்ப விஜய் பேசியிருக்கிறாரு. ஆனால் நம்முடைய கேள்வி என்னன்னா, உண்மையிலே அப்படி ஒரு சோகம் இருக்குதுன்னா நான் இப்படி பண்ணதுல ஒரு கவனக்குறைவாயிடுச்சு, ஒரு தப்பாயிடுச்சு, சரியோ தவறோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறேன், தயவு செஞ்சு இதற்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை விஜய் அவர்கள் வாயிலிருந்து வந்ததா அப்படின்னு கேட்கணும். விஜய் அவர்களுடைய வீடியோ முழுசா பாருங்க. கமெண்ட்ல வந்து என்ன ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஊப்பின்னு திட்டுறதாகட்டும், இல்ல ரத்தத்தின் ரத்தம் அதிமுகவா நாம் தமிழர் அது இதுன்னு ஆராய்ச்சி பண்றதெல்லாம் இருக்கட்டும், உங்க மனசாட்சியை தொட்டு அந்த ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்திலாவது வருத்தம் தெரிவித்தாரா? யார் ஃபுல்லா பேசுனது பாத்தீங்கன்னா ஒரு பிளேம் கேம். நான் வந்து எனக்கு கொடுத்த இடத்துல நான் பர்ஃபெக்டா பேசிட்டு போயிட்டேன், அதை தவிர நான் எதுவும் தப்பு பண்ணல அப்படின்றாரு. இவர் லேட்டா வந்தது தப்பு கிடையாதா? ஆஹ் எட்டே முக்காக்கு பேச வேண்டிய இடத்துல எட்டே முக்காக்கு தான் சென்னையிலேருந்து கிளம்புறாரு, அது தப்பு கிடையாதா? இதுக்கு முன்னாடி எல்லாம் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடி அந்த ரசிகர்களை வந்து அந்த ஒரு மனநிலைமையிலே ஜாம்பி மனநிலைமையே வச்சுருக்கணும் அப்படின்ட்டு அவர் நினைச்சு பண்ணாரு, அது தப்பு கிடையாதா? எல்லா பற்றியும் விட போலீசார் உங்களுக்கு பேச அனுமதி கொடுத்த இடத்துல தானே பேசுனீங்க, ஆனா இந்த இடத்த எங்களுக்கு கொடுக்கல, அந்த இடத்துக்கு கொடுக்கல, சிஎம் எங்களுக்கு இது பண்றாங்க, திமுக வேணும்ட்டே எங்களுக்கு பிரச்சனை பண்ணுதுன்ட்டு அரசு சார்பில் போடப்பட்ட ஒவ்வொரு கண்டிஷனையும் அரசியலா மாத்துறீங்களே, அது தவறு கிடையாதா? உங்களுடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்க ஒரு கண்டிஷன் சொல்றாங்க, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா அது திமுக நம்மளை பழி வாங்குவதற்காக அந்த கண்டிஷன் போடுறாங்க அப்படின்ற அளவுக்கு அவர்கள் மூளையை செலவு செய்தீர்களே, அது வந்து உங்களோட தப்பு கிடையாதா? சரியோ தவறோ இந்த சம்பவம் நான் இன்வால்வ் ஆகி இருக்கும்போது நடந்து விட்டது, அதற்காக நான் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்றது பேசிக்கான ஒரு மனிதாபிமானம். அது பண்றது கூட நான் தயாரா இல்லை, நேரடியாக பழியை மட்டும் அங்கேயும் இங்கேயும் போட்டுருவேன் அப்படின்ற ஒரு மோட்ல விஜய் அவர்கள் இருக்கிறது ஆபத்தான அரசியலாக தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் ஆட்சியை பார்த்தோம், நெக்ஸ்ட் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை பார்த்தோம். ச ஏடிஎம்கே வேணான்னு இவங்களுக்கு போட்டோம், ஆனா ஸ்டாலின் ஆட்சியை பார்க்கும்போது ஏடிஎம்கே பரவாயில்ல, திமுக வந்து ரொம்ப மோசம், அதிமுகவே பரவாயில்லன்னு அப்படின்னு மனசு மக்கள் நினைச்சாங்க. இப்ப இவங்க பண்ற கேவலமான அரசியலை பார்க்கும்போது திமுகவே பரவாயில்லடா, விஜய் அவர்களோ தாவேக்காவோ வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எல்லாவற்றையும் விட இந்த வீடியோவில் அரசியல் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்னு தான் நம்மளுக்கு புரியல. ஒரு விஷயம் நடந்து விட்டது, சரி நாங்கள் இது பண்ணோம், இப்படி நடந்துருச்சு, ஒரு தவறாயிடுச்சு, இதை பற்றி பேசாமல் அந்த வீடியோவில் முக்கியமாக அரசியல் பேசியிருக்கிறார் விஜய். சாவல கூட அரசியல் செய்வீங்களான்ட்டு நம்ம திமுக இது வரைக்கும் பல முறை கேள்வி கேட்டிருக்கோம். பிண அரசியல் செய்கிறார்களா திமுகன்னு கடுமையான விமர்சனங்கள் பல பேர் வச்சிருக்காங்க. ஆனா விஜய் அவர்களும் திமுகவின் அதே பாணியில் திமுகவை விட வீரியமாக செயல்படுகிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்மளுக்கு எழாமல் கிடையாது. காரணம் என்னன்னா, அவர் சொன்னது ஒரு வார்த்தையை நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். எவ்வளவோ மாவட்டத்தில் நம்ம வந்து இந்த பிரச்சாரம்லாம் பண்ணிட்டோம், கரூர்ல மட்டும் ஏன் இது நடக்குது? அதாவது இது யாரோ ரோட்ல போற ஒருத்தரோ இல்லை இந்த வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்திலேயோ இது பேசினா பரவாயில்ல, ஒரு பொறுப்பான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நாளைய முதல்வராக வேண்டும்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு இத்தனை லட்சம் இளைஞர்கள் ரசிகர்கள் எனக்கு இருக்கிறாங்கன்னு மார்த்தட்டி கொண்டு இன்றைய ஆளும் வர்க்கத்தையே நேரடியாக சவால் விடுகிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் விஜய் அவர்கள் ஒரு நடிகராக இருந்து கொண்டோ அரசியல்வாதியாக இருந்து கொண்டோ இந்த மாதிரி ரோட்ல போறவங்க வரவங்களோட கான்ஸ்பிரசி தியரிஸையும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வர அந்த ஃபார்வர்டட் மெசேஜஸ் மாதிரியும் ஒரு கருத்து தெரிவிக்கிறதுன்றது எவ்வளவு ஆபத்தான விஷயம். வாட்ஸ்அப்ல யாரோ சொல்லிட்டு போறாங்க, அது கரூர்ல வந்து இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க. நிறைய பேர் நம்ம சும்மா பேசும்போது சொல்லுவாங்க, ஆஹா செந்தில் பாலாஜிக்கு அதுக்கு லிங்க் இருக்குமோ, ஸ்டாலினே டேரக்டா லிங்க் இருக்குமோ, போறான் வரவன் ஆயிரம் கருத்து பேசுவான். அதை ஒரு பொறுப்பான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு தலைவர், ஒரு கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு இடத்தில் இருந்து கொண்டு ஒவ்வொரு வார்த்தையை நீங்கள் பேசும்போதும் அதை வந்து யோசிச்சு பேச வேணாவா? போற போக்குல கரூர்ல மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு ஒரு அரசியல் பஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்க தோணுதுங்க உண்மையிலேயே. எல்லாமே ஒண்ணு, கடைசி வரைக்கும் அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, நாங்க அவங்க கொடுத்த கண்டிஷன்ஸோட பேசிட்டு வந்தது மட்டும்தான் பிரச்சனை அப்படின்றாரு. எல்லாத்தையும் விட கடைசியாக அப்படி ஒரு ஃபேஸை டக்குன்னு அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டு சினிமா மாதிரி அது வரைக்கும் அப்படியே சோகமாக பேசி கொண்டிருந்த விஜய் அவர்கள் அந்த கடைசி நிமிஷம் மட்டும் டக்குன்னு அப்படியே ஃபேஸ் சேஞ்ச் பண்ணிட்டு, சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னா என்னை மட்டும் வாங்குங்க, என் ரசிகர்களை தொடாதீங்க. இந்த பிகில் ஆடியோ லான்ச்ல சொன்னாரு, என் ரசிகர்கள் மேல கை வைக்காதீங்கன்னு அப்படின்னு அவர் உள்ள பேசினிருக்காரு. வெளியில போட்டு ரசிகர்களை போலீஸ் பொழந்துன்னு இருந்துச்சு. ஏன்னா இவர் பிளாக் டிக்கெட் வித்ததால, இவங்க குரூப் வந்து பிளாக் டிக்கெட் வித்து அடிஷ்னல் கூட்டம் வந்தோடனே அந்த கூட்டத்தை போட்டு போலீஸ் அடிக்க தடி அடி நடத்த என் ரசிகர்கள் மேல கையை கையை வைக்காதீங்க அப்படின்ட்டு பஞ்சு டைலாக் மட்டும் பேசிட்டு இவர் ஓட்டாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி டைலாக் தான் சிஎம் சார் என்ன வேணா என்ன வேணாலும் பண்ணுங்க, இதுல அப்படியே சினிமா மாதிரியே பேசுறாராம். நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், இல்லைன்னா என் வீட்டில் தான் இருப்பேன், என்ன வேணா வந்து பழி வாங்கிக்கோங்க. ஏன்பா நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கிறாங்க, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்றதுக்கு வக்கு இல்லை, நான் ஆஃபீஸில் தான் உட்காந்து இருப்பேன், வீட்டில் தான் உட்காந்துருப்பேன், என்ன வேணா வந்து பழி வாங்கிக்கோங்க. ஆமாம், சிஎம்க்கு வந்து வேற வேலை இல்லை பாருங்க. விஜய் அவர்கள் வந்து ஆஃபீஸில் இருக்கிறாரா வீட்டில் இருக்கிறாரா, ஒரு ஆள் அனுப்பிச்சு அவங்க பழி வாங்கலாமா அப்படின்னு பார்க்கறது அவங்களுக்கு வேலையாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு சிஎம் வந்து உங்களை ஏன் ஃபர்ஸ்ட் பழி வாங்கணும்? உங்களுக்கும் அவங்களுக்கு ஏதாவது பஞ்சாயத்தா, நிலம் தகராறா, சொத்து தகராறா, இல்லை நீங்கள் ரெட் ஜெயிண்ட் மூவிஸில் படம் எல்லாம் நடிச்சிருந்தீங்களா, அதில் சம்பளம் பாக்கி இருக்குதா, என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் சிஎம்க்கும்?
அவங்க சொல்றாங்க இந்தந்த இடத்துல நடத்திட்டு போங்கன்ட்டு. அந்த இடத்துல நடத்துறதெல்லாம் ஒரு கண்டிஷன்னு போட்டாலே ஐயையோ நசுக்குறாங்க பிதுக்குறாங்கன்ற மாதிரி ஒப்பாரி வைக்க வேண்டியது. நீங்களே மேடையில் பேசுறீங்க, நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான், இதுக்கு அப்படி பேசாத இப்படி பேசாத ரூல்ஸ் வேற போடுறாங்கன்ட்டு. அந்த ரூல்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? குழந்தைகளெல்லாம் நீங்கள் கூட்டின்னு வரக்கூடாது அப்படின்ட்டு நீங்களே ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க. அந்த கூட்டத்துக்கு குழந்தைங்களை தூக்கி ஒரு அம்மா வந்து காமிக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் வந்து ஷால்வை போடுறது, வாங்கி கொஞ்சறது அப்படின்ற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறீங்க. இது உங்கள் ரசிகர்கள் மனதில் எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது அப்படின்றத நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? சரிங்க, எல்லாத்தையும் விட்டுடலாங்க, ஓகே, நீங்கள் வருத்தப்பட்டீங்க, அது பண்ணிட்டீங்க, இது பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய கட்சி பொதுச் செயலாளருடைய கருத்து உங்கள் கட்சி கருத்தாக தான் பார்க்கப்படும், உங்களுடைய கருத்தாக தான் பார்க்கப்படும். பொதுச் செயலாளர் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, சமூக விரோதிகள் வந்து நுழைஞ்சிட்டாங்களாம் அந்த கூட்டத்துக்குள்ள, அதனாலதான் இந்த மாதிரி ஸ்டாம்பீட் ஆயிடுச்சான். இது நாள் வரைக்கும் இந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்லியிருந்தாங்களே, நீங்க கூட வீடியோல பேசுறீங்களே, கரூர்ல மட்டும் ஏன் நடக்குது, இவங்க வந்து பவர் கட் பண்ணிட்டாங்களா, ஆம்புலன்ஸ் வந்துருச்சா, அது இதுன்னு ஆயிரத்தி எட்டு தியரிஸ் பேசியிருக்காங்களே, அதெல்லாம் எழுத்துப்பூர்வமா எதுவுமே கொடுக்கல உங்க கட்சி. ஏன்னா அதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரி தான், அதை எழுத்துப்பூர்வமாக எழுதி கோர்ட்டில் கொடுத்தா கோர்ட்டு தலைமையிலேயே நங்கு நங்குன்னு கொட்டும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் சமூக விரோதிகள்னு ஒரு வார்த்தையை போட்டார். உங்களுடைய ரசிகர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் சமூக விரோதின்ற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது எப்படியெல்லாம் கேவலமாக பேசினார்கள்ன்றதை நினைச்சு பாருங்க. ஒரு புனித போராட்டம்னு சொன்னார் ஸ்டெர்லைட் போராட்டத்தை ரஜினிகாந்த் அவர்கள். அதை வந்து சமூக விரோதிகள் அந்த போராட்டத்துக்குள்ள, புனித போராட்டத்துக்குள்ள ஊடுருவி அதை பிரச்சனையாக மாத்திட்டாங்கன்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதை போராடியவர்கள் எல்லாம் சமூக விரோதின்னு திரித்து பேசினாங்க. இன்னைக்கு தன்னுடைய கூட்டத்தில் தன்னை காண வந்த ரசிகர்கள், தன்னுடைய பேச்சை கேட்க வந்த ரசிகர்கள், மாற்று அரசியலை காண வந்த ரசிகர்கள், ஒரு தலைவனை தன் திரையில் ரசித்த அந்த தலைவனை தரையில் நேரடியாக காண வேண்டும்ன்ற ஆவலோடு வந்த அந்த ரசிகர்களை உங்க பாஷையில சொல்லணும்னா நண்பா நண்பிகளை சமூக விரோதி அப்படின்னு சொல்றீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு உடம்பு கூசவில்லையா? தன்னுடைய ரசிகர்களை சமூக விரோதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு விஜய் அவர்கள். இது எந்த வகையில் நியாயப்படுத்த முடியும்? மற்றதெல்லாம் ஓகே, பாலிடிக்ஸ் பண்ணிட்டீங்க, சிஎம் சார் பழி வாங்கணும்னா அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்ட்டு உங்களுடைய ரசிகனை போய் சமூக விரோதின்னு சொல்றீங்களே, அந்த ரசிகன் உங்களுக்காக எத்தனை பாலாபிஷேகம் பண்ணியிருப்பான், எத்தனை கட் அவுட் வச்சிருப்பான், எத்தனை போஸ்டர் வச்சிருப்பான். தன்னுடைய தலைவனை காணணும்னு வந்த அந்த ரசிகனை போய் சமூக விரோதின்னு சொன்னதுக்கு எப்படிதான் விஜய் அவர்களுக்கு மனசு வந்தது அப்படின்றது தெரியல. மொத்தத்துல கடைசி வரைக்கும் தன்னுடைய தப்பை உணராமல், உணரவும் தயாராக இல்லாமல் பிளேம் கேம் போடலான்ட்டு கடைசியா அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் மிக மிக முக்கியம். நம்முடைய அரசியல் பயணம் இதை விட வீரியமாக தொடரும் அப்படின்ட்டு தன்னுடைய கட்சிகளுக்கு சொல்றாங்க. அரசியல் பயணம் வீரியமா தொடரணும்னு பஞ்சு பேச வேண்டிய இடமா இது? இப்படி நடந்துருச்சு, இனிமேல் அடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் இது மாதிரி நடக்கவே கூடாதுன்னு ஒரு உறுதி ஏற்போம். பாதுகாப்பு தான் முக்கியம்னு சொல்லுவோம். தயவு செஞ்சு பெண்களோ குழந்தைகளோ வந்து நிக்காதீங்க, நானாவது குறைஞ்சபட்சம் டைமுக்கு வரேன், இந்த மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுப்பதற்கு விஜய் அவர்களுக்கு இப்பொழுது வரை மனசு வரவில்லை.
இதெல்லாம் பண்ணாம கரூர்ல நடந்த கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டாரு. அதையே பேப்பர்ல எழுதி அபிடவிட்டா சப்மிட் பண்ணும்போது சமூக விரோதின்ட்டாங்க. இங்கே யாரை சமூக விரோதி என்று கூறுகிறார் விஜய் அவர்கள்? மீண்டும் இந்த தவறு நடக்காது அப்படின்னு உறுதியளிப்பதற்கு தயாராக இல்லையா விஜய் அவர்கள் அப்படின்ற கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.